Ethirneechal serial நடிகை kaniha ரொம்ப கோவத்தோட ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இப்போதைக்கு இந்த பஞ்சாயத்து முடியாது போலயே. ஜாய் கிறிசல்டா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ethirneechal kaniha அவங்கள நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஈஸ்வரிங்கிற கதாபாத்திரத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அந்த வகையில kaniha அவங்க பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து சீரியல்ல இனிமேல் அவங்க நடிக்க மாட்டாங்க, சீரியலை விட்டு விலக போறாங்க அப்படின்னு எல்லாம் அவங்கள பத்தின எத்தனையோ செய்திகள் பார்த்திருப்போம். அதே போல kaniha அவங்களுக்கும் இந்த சீரியல் வழியா நல்ல பேர் கிடைக்கல, அவங்க நினைச்ச அளவுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கல, அதனால வந்து விலக போறாங்க அப்படின்னு எல்லாம் கூட எத்தனையோ நியூஸ் வந்திருந்துச்சு. அந்த வகையில சமீபத்துல இந்த நாய்களுக்காக நிறைய பேர் வந்து ரொம்ப கோபப்படுறாங்க. கடந்த 7 மாதங்கள்ல 26,000 பேருக்கு தெருநாய் கடிச்சதா புகார் வந்திருக்கு. இதனாலதான் தெருநாய்களை காப்பகங்களுக்கு மாத்தணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இதுக்கு kaniha அவங்களும் கோவப்பட்டு தெருநாய்கள் எல்லாம் உங்க வீட்டுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வரல, நாய் கடிச்ச யாரோ ஒருவருக்கு இந்த நோய் வரதுனால எல்லாரையும் புறக்கணிக்கிறதா? நீங்க கேக்குறது புரியுது, தப்பு தப்பு தான். அதே போல எத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க, எத்தனை ரேபிஸ்டுகள் இருக்காங்க, ஆண் செய்யற தவறுக்காக ஒட்டுமொத்த ஆணையும் தவறானவங்கன்னு சொல்றீங்களா? அஞ்சறிவு கொண்ட நாய்களோட மனிதர்களை ஒன்றாக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பார்த்து ஒரு சிலர் சரின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் உங்க வீட்டுல வந்து யாராச்சுக்கு நாய் கடிச்சா உங்களுக்கு அந்த வலி தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் திட்டுறாங்க. ஆனா இப்ப நிறைய நடிகர் நடிகைகள் இதுக்காக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, மாதம்பட்டி ரங்கராஜ் அவரு சமையல் கலையில சிறந்த நிபுணர்னு எல்லாருக்குமே தெரியும். சினிமா நட்சத்திரம்ல இருந்து அரசியல் கட்சி தலைவர், விஐபிகள், தொழிலதிபர்கள் இல்லங்கள்ல நடக்கிற திருமணம் உள்ளிட்ட விசேஷங்கள்ல இவர் வந்து கேட்டரிங் பண்ணியிருக்காரு. சினிமாவிலையும் இவரு நடிச்சிருக்காரு. அந்த வகையில இவருக்கு ஆடை வடிவமைப்பாளரா வந்து ஜாய் கிறிசில்டா அவங்க இருந்தாங்க. இவரோட மனைவி ஸ்ருதி அவங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். 2 மகன்கள் கூட இருக்காங்க. தன்னை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு ஜாய் கிறிசில்டா அவங்க அடிக்கடி புகைப்படங்கள் பதிவிடுறது, வீடியோக்கள் பதிவிடுறது, இந்த மாதிரி புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டுட்டு இருந்தாங்க. கர்ப்பமா இருக்கிறதையும் சொன்னாங்க, அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் கூட க்ளோஸா இருக்கிற மாதிரியும் அவரு முத்தமிடுற மாதிரி புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டு ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. சொல்ல போனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவரு ஜாய் கிறிசில்டா அவங்க வந்து இப்போ ஆடை வடிவமைப்பாளரா இருந்ததை கூட மாத்திட்டாரு. வேற ஒரு ஆடை வடிவமைப்பாளரை தேர்வு செஞ்சது மட்டும் இல்லாம ஜாய் கிறிசில்டா அவங்கள வந்து அன்ஃபாலோலாம் கூட பண்ணிட்டாரு. ஆனா இவங்க மட்டும்தான் இப்ப வரைக்குமே இப்படி எல்லாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க. அவர் சைடு இருந்து அவர் எதுவுமே சொல்லல. இதுக்கு இவங்களா ஏதாச்சும் விளக்கம் கொடுப்பாங்களா, இல்ல இவங்களுக்குள்ள வேற ஏதாவது பிரச்சனையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.